வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா சண்டிலிப்பாயில் இருக்கிற சீரணி அம்மன் கோயில்ட தேர் திருவிழா இன்றைக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உள்ளே போய் பார்ப்போம் அந்த தேர் திருவிழாவை. வாங்க இப்போ வீடியோக்கு போகலாம். கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு இந்த இதால் நடந்து கொஞ்சம் தூரம் உள்ளுக்கு போக வேண்டியிருக்கும். நாங்கள் இப்போ வாகனத்தை பார்க் பண்ணிவிட்டு நடந்தான் உள்ளுக்கு போக போகிறோம். இப்போ நாங்கள் போவோம் உள்ளுக்கு இப்படியே. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே அந்த தேர்களுக்கு முன்னுக்கு தான் நிற்கிறோம்.
இப்போ வந்து தேர் 3 தேரும் தயார் நிலையில இருக்குது சுத்துறதுக்கு. இன்னும் சாமி வெளிக்கிடையில. இது முன்னுக்கு முதலாவது தேர். அது பக்கத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தேர். அது பக்கத்தில் தேர் முடிக்க பெரிய தேர் நிற்கிது, மூன்றாவது தேர். முன்னுக்கெல்லாம் தேங்காய் எல்லாம் வச்சிருக்கணும் உடைக்கிறதுக்கு. இதில் வடக்கயிறெல்லாம் நல்ல வடிவாக இழுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தயார் நிலையெல்லாம் இருக்குது. இப்போ சாமி வந்து உள் வீதி சுற்றிட்டு வெளி வீதிக்கு வர போய் நம்ம தேருக்கு ஏறுறதுக்கு முன்னுக்கு கற்பூர சட்டி எடுக்கிறாங்க எல்லாம் வெளியில் வந்தோன்றிருக்கிறோம். அவ்வளோ சென பண்ணு வேறங்க. கற்பூர சட்டி எடுக்கிறாங்க எல்லாம் இதில் வந்து வெளியில் நிற்கணும்.
மூணு சாமி முன் வீதி சுற்றினா பிறகு வெளி வீதி வந்து தேரேறதுக்கு முதல்ல இந்த மணிமண்டபத்தில் வந்து மாலை போடுற நிகழ்வு நடக்கும். அது நடக்க கிட்ட கொண்டே காட்டுறேன்.
அதுக்கு முன்னால் கற்பூர தீபத்திலேயே நிறைய பேர் வந்து கற்பூரம் கொளுத்திட்டு போயினேன்.
இதில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாலை போடுறது தயாராக எல்லாம் செய்து வச்சிருக்கணும்.
இப்போ நீங்கள் சாமி வெளி வீதி வர்றதை தான் பார்த்து கொண்டிருக்கீங்க. அதுக்கு முன்னுக்கு மாலை போடணும். மாலை போடுற நிகழ்வு நடக்க போகுது.
முதலாவதாக விநாயகர் பெருமானும், ரெண்டாவதாக முருகப்பெருமானும், மூன்றாவதாக நாகபூசணி அம்பாளும் வெளியில் வந்து எழுந்தருளி இருக்கிறத நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
இவ்வளோ பக்தர்கள் கூட்டத்தால் நிரம்பி இருக்கு. இப்போ சாமி எழுந்தருளி வெளி வீதிக்கு வர்றதுக்கு முதல்ல மாலை போடுற நிகழ்வு நடக்க போகுது.
நடுநாயகமாக அருளாசி உயர்ந்து கொண்டிருக்கின்ற அந்த திருவருளை நாங்கள் பார்க்கிறோம். அங்கே நாகம் குடை பிடிக்க, நல்ல நாகம் தாளாட்ட மாலைகளாக இலங்குகின்றது. சிந்திர பட்டாடையோடு அசைந்த வண்ணமாக இருக்கின்றார். தாயவர்களுடைய அடியார்களினுடைய வருகை அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அரோகரா கோஷத்தோடும் பக்தி பாமாலைகள்
அந்த வாகனம் செய்யப்பட்ட பிரச்சனை ஒன்று தவறவிடப்பட்டுள்ளது. அதை கண்டெடுத்தவர் திரு மகாலிங்கம் சிற்றுறுதி சங்க தலைவர். அவரோடு தொடர்பு கொண்டால் அல்லது.
தேவாதி தேவர்களினுடைய வருகையோடு அவர்களுக்கு வாசனை திரவியங்கள் சோடச உபசாரங்கள் கொடுத்து எந்தோ வழிமாறி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து உங்களுக்காக சைவப்புலவர் கயல்வாணன் ஐயா அவர்கள்.
நன்றி இளம் சைவ புலவர் பாபுகரன் அவர்களே. பக்திபூர்வமாக இப்பொழுது சோடச உபசாரம் என்று சொல்லுவார்கள். 30 முக்கோடி தேவர்கள் அந்த தாயை போற்றி இன்று தேரேறி வருகின்ற அன்னையை கௌரவிக்கின்ற, மங்களகரமாக கௌரவிக்கின்ற அந்த நிகழ்வை நாங்கள் ஆலயத்தினுடைய மணிமண்டப வாயிலே பார்க்கின்றோம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அருளாசி அளிக்கின்றனே என்று
இப்போ நாகபூசணி அம்பாளை வரவேற்கிற நிகழ்வு ஆலய மணிமண்டபத்தில் நடந்து கொண்டிருக்குது.
இருக்கின்ற அடியவர்களுக்கெல்லாம் பிரசித்தி பெற்ற ஆலயமாக இந்த சண்டிலிப்பாய் சீரணிப்பதியிலே இருந்து அருளாசி செய்கின்ற தாயவருடைய ஆலயத்திலே இன்று ரத உற்சவம் அழித்தல் தொழிலாக விளங்குகின்ற அந்த ரத உற்சவத்தை காண கோடான கோடி பக்தர்கள் அன்னையிடத்திலே ஓடோடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவளுடைய அருளை பெறுவதற்காக அவளே கதி என்று தாயே உன்னிடத்திலே அடைக்கலம், உன்னாமம் நாங்கள் உச்சரிக்கின்றோம், எங்களுக்கெல்லாம் வாழ்விலே எத்தனையோ துன்பத்தாலும் அல்லோரா அல்லோரா அங்கே அம்பாளுக்குரிய நிறைவேற்ற முடியுமோ அந்த அன்னையை வேண்டி அடியார்கள் அதிகாலையிலே இருந்து பூசை வழிபாடுகளை எல்லாம் சிறப்பான முறையிலே அங்கே சிவாச்சாரியார் அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். அங்கே வானமெல்லாம் மக்கும் மந்தாரமாக அன்னை அவள் வருகின்றார் அல்லவா? அகிலத்தை ஆளுகின்ற அண்டங்களை காக்கின்ற புவனேஸ்வரி வருகிறார் அல்லவா? சீரணி பதி உரைகின்ற நாகபூசணி வருகிறார் அல்லவா? நாகம் குடைபிடித்து நல்ல பாம்பு தாளாட்டுகின்ற தாயவள் வருகின்றாள். வினை தீர்க்கின்ற அன்னை வருகிறாள். வேண்டும் வரங்களை தருகின்ற வித்தகி வருகிறாள் அல்லவா? சக்தி பீடங்களிலே அன்னை என்று சொல்லப்படுகின்ற நாகம் புசித்த நாககன்னி அம்பாளுடைய அற்புத திருவருளோடு கூடிய சீரணிக்கே பெருமை தாய் வீற்றிருக்கின்றபடியால் அதனாலேதான் உலகத்திலே எங்கெல்லாம் அடியார்கள் இருக்கிறார்களோ அன்னையிடத்திலே வந்து வேண்டி, தாயே எங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும் அம்மா, கன்னிகள் எல்லாம் எங்களுக்கு திருமணம் வேண்டும் என்று தாயிடத்திலே வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்க யாகம் உனக்கு குடைபிடித்து வர அடியார்கள் எல்லாம் சிரசிலே கைவிட்டு தாயே உன்னை வணங்குகின்றோம், எங்களை வாழ்வழிக்க வேண்டும், இந்த மண்ணிலே
மேலே இருந்து பூ கொட்டி வரவேற்கணும். முதலாவது விநாயகர் பெருமான் வாரார், அவரை வரவேற்கணும்.
தாயவள் மெல்ல மெல்ல அசைந்தாடி அங்கே கோபுர வாசலிலே இருந்து தாமரை மலர்களினாலே
தாமரை மலரால சாமிக்கு தூவி வரவேற்கணும்.
இந்த விண்ணிழந்தர்கள் எல்லாம் தாய்க்கு அங்கே மலர்களினாலே அர்ச்சிக்கின்ற நிகழ்வை நாங்கள் பார்க்கிறோம். தொடர்ந்தும்
வரலாற்று பெருமைமிக்க சீரணி நாகபூசணி தாயவர்களுடைய கோடி வருஷத்திற்கு திருவிழாவுக்கு இந்துவ வழிபாடுகள் நிறைவு பெற்று எம்பெருமாட்டியினுடைய வருகை ரதத்தை நோக்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கடைசியா நாகபூசணி அம்மா வெளியில வாரா.
விநாயகப் பெருமான் பள்ளி தெய்வானை சமேதராக கந்தவேல் பெருமான் அங்கே இணைந்து தாயவர்களுடைய வருகை ஆலயத்தினுடைய வேறு இருப்பிடத்திலே இருக்கின்ற ஒரு இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிற தன்மையை பார்க்கிறோம். சிம்மாசனம் ஆசனமாக அந்த ஆசனத்திலே தாயவர்களுடைய நிற்கிற கோலத்திலே எழுந்தருளி வருகை வந்து கொண்டிருக்கின்ற கண்கொள்ளா காட்சியினை காணுகிறோம்.
வழி வீதியில சாமி ஆடிக்கொண்டிருக்கு பாருங்க.
சூரிய பகவானுடைய வருகை, அந்த சூரிய பகவான் அப்பம் நந்தாரமாக உலகத்திலே இருந்து அங்கே தாயவர்களுடைய அடியார்களுக்கு இன்னல்கள் வராத வகையிலே காத்துக் கொண்டிருக்க தாயவர்களுடைய வருகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மையிலே ஈரேழு 14 லோகத்தையும் படைத்தவள் இந்த நாகபூசணி தாயவளாக இருந்து இந்த லோகத்தை காத்தருளுகின்ற தாயவள் அழகாக அடியார்களுடைய புயத்திலே சுமக்கப்பட்டவாறு அசைந்து அசைந்து வருகை கொண்டிருக்கின்ற கண்கொள்ளா காட்சியை காணுகிறோம். சிவாச்சாரியார்கள் மலர்தூவி வேதாகமங்களை உபன்யாசனம் செய்து அங்கே தாயவளை வரவேற்றுக் கொண்டிருக்கின்ற கண்கொள்ளா காட்சியும் கற்பூர சட்டி ஏந்தி வழிபாடு அடியவர்கள் மறுபுறமாக என்று சொல்லி அடியார் கூட்டங்கள் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்ற தன்மையை நாங்கள் பார்க்கிறோம். மிகச் சிறப்பாக எம்பெருமாட்டியினுடைய சன்னிதானம் விழாக்கோலம் இருக்கிறது. இந்து இளைஞர்களும்.
சமயர்களும் ஏனைய அடியவர்களும் இந்த ஆலயத்திற்கு பல வகையான கைங்கரியங்களை செய்து ஆலயத்தை விழாக்கோலம் கொண்டு வைத்திருக்கிறார்கள். அங்கே வாழை மரங்கள், அது மட்டுமின்றி நிழல் தரும் மரங்கள் எல்லாம் சூழப்பட்டிருக்க அடியார்கள் தங்குகின்ற இந்த ஆலய சூழல் அங்கே மிகுந்த குளிர்ச்சி பொருந்தியதாக அமைந்திருக்கிறது. அம்மையிலே நாகபூசணி தாயர்கள் எழுந்தருளி வருகை கொண்டிருக்கின்ற கண்கொள்ளா காட்சியை காணுகிறோம். நாகர்கள் உள்ளத்தினுடைய அங்கே பூர்வீக குடிகள் என்று சொல்வார்கள். அந்த வரிசையிலே நாகம் பூசிக்கப்பட்ட திருத்தலம், நாகர்கள் வழிபட்ட புண்ணிய சேத்திரம் என்று சொல்வார்கள். அந்த நாகம் பூசி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உள்ளத்தினுடைய யாழ்ப்பாணத்திலே நாகபூசணி தாயர்கள் என்று சொன்னால் சீரணி பதியை நோக்கி அடியார்கள் எல்லோரும் எத்தனையோ துன்பங்களை தீர்த்து வைத்தாய் அம்மா. அடியார்களுக்கு இருக்கின்ற துன்பங்களை தீர்த்து வைப்பாய். காத்தருளும் நாகபூசணி தாயவர்கள் வாழுகிற ஒவ்வொரு மூலை முடுக்கிலே வாழுகிற தாயினுடைய அருளுக்கு அடிமையாகிய ஒவ்வொரு அடியவர்களும் இன்றைக்கு சந்திரப்பாயூர் சீரணி பதிக்கு வந்து சந்திரப்பாயூர் சீரணி தாயினுடைய திருச்சென்னதானம் குழந்தை பாடியது போல மண்ணிலே எங்களையெல்லாம் மறைவிட்டு விடுகிறதாய் சந்திரப்பாயூருடைய இயக்க தெய்வம் இந்த மண்ணில் இருக்கிறது. இது புனிதமான உள்ளம்.
ஒன்று பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் ரதத்தில் ஏறுறதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இதில் வந்து முருக பெருமான் ரதத்தில் ஏற போகிறார். அதே நேரத்தில் இந்தியாவில் வந்து seerani amman ரதத்தில் ஏற போகிறா. ரதம் ஏறுற காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. 3 தேர்லேயும் வந்து சாமி ஏறிட்டோம். முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வரவேற்கிற விதமாக மேளம் எல்லாம் அடிச்சு கொண்டிருக்கணும்.
முறையிலே ஆதவன் ஐயா அவர்கள் எடுத்து எம்பினார். எங்களுடைய மதிப்புக்குரிய
இப்ப ரதம் வந்து வெளிக்கிட்டது. இதுல முதல் ரதம் வந்து விநாயகர் பெருமாண்ட ரதம், பின்னால ரெண்டாவது வாரது murugan பெருமாண்ட ரதம், அதுக்கு பின்னுக்கும் கடைசியா வாரது தான் நாகபூசணி அம்பாள்ட ரதம். இப்ப வந்து ரதம் மெல்ல மெல்ல நகர துவங்கி இருக்கு.
ஆராய்ந்து வாழ்கின்ற வாழ்க்கையை வாழ பழக வேண்டும். அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா,
இதுல பாத்தீங்கன்னா வடகயிறு சின்னல்ல இருந்து பெரிய ஆக்கள் எல்லாருமே சேர்ந்து இந்த வடகயிறை இழுத்து கொண்டிருக்கணும்.
அரோகரா, அகிலாண்ட ஈஸ்வரிக்கு அரோகரா அரோகரா, உலகாளும் நாயகிக்கு அரோகரா. வலுவன் என்பதை சொல்லிக் கொடுங்கள். உண்மை பேசாத வார்த்தை அர்த்தமற்றது என்பதை சொல்லிக் கொடுங்கள். சிறப்பாக வாரோடு 14 லோகத்தில் உள்ளதும் பள்ளியோடு பாவமோட பஞ்சமோட கொடுமை அஞ்சியோட நூலோட அமலர்கள் பயந்து ஓட வானவர் துன்பம் கலங்கி ஓட வாரோடும் துன்பங்களும் துயரங்களும் நோய்கள்.
இதுல இப்போ நீங்கள் பார்க்குறது முருகப்பெருமான தேர், ரெண்டாவதாக போகிறது ரெண்டாவது தேர். இதுக்கு அடுத்ததாக தான் நாகபூசணி அம்மன் தேர் வந்து கொண்டிருக்கு. மூன்றாவது தான் நாகபூசணி அம்மாள் தேர் வருது. எங்களை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக தேர் வந்து கொண்டிருக்குது. நாகபூசணி அம்மாளோட தேர் பாருங்க, எவ்வளோ பேருண்டு. தேருக்கு பின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காவடியல் எடுத்துக்கொண்டும் மற்றது அங்க பிரேயர் செய்து கொண்டு போயினோம். நிறைய பேர், கொஞ்சம் பேர் இல்லை, நிறைய பேர் தங்களோட நேர்த்தி கடனை பூர்த்தி செய்த நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருந்தது.
தயவு செய்து ஆலயத்தினுடைய மணிமண்டப கையிலே வந்து அழைத்து செல்லுமாறு வேண்டப்படுகின்றீர்கள்.
இருப்பிடத்திலே இருந்து இந்த ரதம் வீதி வழியாக வருகின்ற பொழுது அங்கே இந்த வீதியானது ஒழுங்கான பாதையில்
இதில் பார்த்தீங்கன்னா இங்கால விளையாட்டு சாமான் கடைகள் மற்ற கச்சாங்கடைகள் எல்லாம் போட்டிருக்கணும். சும்மா மேலால் உங்களுக்கு காட்டுறேன். கோயிலுக்கு பக்கத்துலேயே விளையாட்டு சாமான் கடை, கச்சான் கடை நிறைய வந்திருக்கு. அங்கால இதுக்கு அங்கால வந்து ஐஸ்கிரீம் கடை இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இங்கால வந்து ஐஸ்கிரீம் கடையெல்லாம் வந்திருக்கு. சந்திரா, லிங்கன் நிறைய ஐஸ்கிரீம் கடைகள் வந்திருக்கு. இப்படி நான் வெளியில் போவோம். இது முடிய நிறைய இசை நிகழ்ச்சி எல்லாம் இருக்குது கோயிலில். ஆனால் நாங்கள் போகணுமென்ற காரணத்துக்காக வெளியில் வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.